என்னடா முடியல முடியலன்ட்டு இருக்கிற? ரோமரு.
டேய் சிகரெட் அடிக்கூடாதுங்கிறான்.
ஆமாம், எதுவும் பண்ணக்கூடாது.
குடிச்சிட்டு போயிட போகிறாங்கடா உன்னை.
நவுரா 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 அனுப்பிச்சிடா.
போகலாம் போகலாம் போகலாம். ஐயோ
ஏ அடே அங்கேருந்து என்ன போட்டாடுறா விஜய்.
பூம்பு
டேய் என்னடா டே
லைட் வாய்ஸ் வாய்ஸ் தான் பண்ணணும், வேற வழியே இல்லை.
கட் பண்ணி பண்ணிக்கலாம், கட் பண்ணி தான் போட்டோம்.
வாடா வீடியோ
வீடியோ என்ன எடுத்துட மாட்டேன்டா.
எனக்கு வீடியோ எடுக்க தெரியாத சத்தியமா.
ஏன்டா இப்படி எடுக்கிற சத்தியம் மட்டும் செருப்பால அடிச்சிருந்தோம்.
போட்டோ வேணா எடுக்கலாம், வீடியோலாம் வேணாம்.
என்ன பார்க்க? ஏன்டா இப்படி எடுத்துட்டு போக முடியாதா?
ஏ ஏ விஜய் ஜெகனா எடுறாந்துரு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் சங்ககிரி கோட்டை.
ஏய் ஜெகனா
ஏ
எப்படா இப்படி டே?
யாரும் இல்லை.
என்ன பண்ணுறது சொல்லு? உங்க பக்கத்தில் ஃபஸ்ட் ஸ்டாண்டில் அங்கே சங்ககிரியில் இடம் அந்த மாதிரி
ம் எடுப்பா இல்லையா? இவ்வளோ சூப்பராக இருக்கிறா அடி.
இங்கே
ரொம்ப பேர் கோயில்
இங்கே ஒரு போட்டோ எடுக்கணுமா? எல்லாம் காமிக்கிட்டா சாமி கும்பிட்டாதான் ஏன் சாமி கும்பிட்டா அப்படிங்கிற
கல்வெட்டுலேருந்து தண்ணி நிமிடம் இருக்க மாட்டா.
நல்லவனா இருந்தா தானே ஒரு
ஏன்டா இங்க என்னடா சாமி கும்பிடுறது?
இங்க இருந்தா சாமி கும்பிட்ற மாதிரி எடுத்த.
இது என்னத்த சாமி கும்பிடுறது? நான் நல்லவன் தான், கெட்டவன் தான்.
இங்கிருந்து இல்லை நான் எடுத்தங்கிறேன்.
இந்த பக்கம் வாங்கடா டே, இந்த பக்கம் வாங்கடா, இந்த பக்கம் வாங்கடா டே, டீ இந்த பக்கம் வாங்கடா ஒரு நிமிஷம் டே, டேய் இந்த பக்கம் வாங்கடா.
வந்துடாதுடா. எங்க காசெல்லாம் ஆட்டம் இல்லை நீ.
வாங்கி
டேய் நீங்கள் போட்டோவே எடுக்க மாட்டேங்கடா. டேய் நீங்கள் வீடியோ எடுக்கிறதா லாக்கி.
ஏ நீனா வேணாம், வீடியோல நீ வரக்கூடாது.
போயிட்டான். ஏய் புண்ணு இது போனாடா, அவனால எடுக்க மாட்டான். போடா அங்கே போனாடா. ஏய் புண்ணு எப்படி போடா. கேனா புண்ணு ஒரு வீடியோ எடுத்துட மாட்டேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஊம்புடா. எல்லா வீடியோ கட் பண்ணிடு, கட் பண்ணி போட்டுரு. அந்த தாயில குறுக்க வந்துருப்பாங்க ஒரு வீட்டெல்லாம்
நான் வீடியோ எடுக்கிறேன், நீங்கள் என்ன எடுக்கிறீங்க?
உள்ள இருக்க மாட்டேன். சாமி சாமி இருக்கிறான் வேணும் சாமி.
கூட்டியிருக்காங்க. ஏறலாம்லடா. எடா உடம்பெல்லாம் உடஞ்சி கிடக்குது. குட் பாய் சிற்பங்கள். என்னடா இது உள்ள
உள்ள லைட் இருந்துதாங்க,
பாங்கிட்டு படுத்துட்டு போயிரு. உள்ள ஒரு சாமி நிற்கிது.
அது உள்ள ஒரு லைட்டு.
கழுது மச்சே வைப்பான்டா. அங்கே வீடியோ எடுக்கணும்னு நின்றுப்பாங்க. என்ன பண்ணுறா?
இப்போ வேற வீடியோல வருவாங்க. டேய் நோ வர்றா டேய், முன்னாடி எடுக்காதடா போலாம்.
ஆ மேலே தான் பண்ணும். அங்கே பார்த்தியா இவன் அங்கே எழுதி வச்சிருக்கான்.
ஒரு கேங்கே வந்திருக்கிறான், 23 பேர் 25 பேர் வந்துருக்காங்க. கம்மு பண்ணுங்க. இது நீ எப்படி வாங்கிட்டியா?
வேறு என்ன பண்ணுறது?
அவ்வளோ வாடி.
ஒரு இதுக்கு இருக்கு, கொளுத்தி ஊற்றி விட்டுறாதா.